எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் அதிகமாக சஃபர் ஆகிற விஷயம் எது அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் வந்து தண்டுவட பாதிப்பு. முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா தேய்மானத்தினால வலிகள் வர ஆரம்பிக்கும். ஆனால் கடந்த சில ஒரு 5-6 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தண்டுவட ப்ராப்ளம், தண்டுவடத்தினால பாதித்த பேஷண்ட்ஸோட அளவு வந்து அதிகமாயிட்டிருக்கு. ஸோ அதை பற்றின ஒரு அவேர்னஸ், அது ஏன் ஏற்படுது, அதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம், ரொம்ப பாதிப்புக்கு போகாமல் எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் அது. ஓகே, ஸோ பொதுவாகவே தண்டுவடம் அப்படிங்கிறது ஃப்ரம் நம்மளோட கழுத்துலேருந்து நம்மளோட இடுப்பு பகுதி வரைக்கும், அதுக்கு கீழே சாக்கரம் அப்படின்ற எலும்பெல்லாம் இருக்குது, ரைட். ஆனால் இந்த தண்டுவடத்தில் ஏன் மேஜரான பிரச்சனை வருது பேஷண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்மளோட தண்டுவடத்தில் வந்து அதிகமாக மூவிங் உள்ள பார்ட்டு எதுன்னு பார்த்தோம்னா நம்மளோட கழுத்து பகுதியும் நம்மளோட இடுப்பு பகுதியும், சரிங்களா? ஸோ இந்த கழுத்து பகுதியும் இடுப்பு பகுதியும் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி தேய்மானங்கள் கழுத்துலையும் இடுப்புலையும் மட்டும்தான் பொதுவாக வந்துக்கிட்டு இருந்தது. பட் இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களோட உடல் உழைப்பு வந்து அதிகம், எந்த அளவுக்கு அவங்க வந்து வீரியமாக எடுத்துகிட்டு கொண்டுட்டு போகிறாங்களோ அதை பொறுத்து இன்னைக்கு தண்டுவட இஷ்யூஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்கு, சரியா? சரி, தண்டுவட இஷ்யூஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, மெயினாக வந்து ரொம்ப நேரம் நிற்கிறவங்களுக்கு, ரொம்ப நேரம் உட்கார்றவங்களுக்கு, ரொம்ப நேரம் நின்று ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, லாங் ட்ராவல் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தண்டுவட இஷ்யூஸ் வருது. இதை தாண்டி ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் ஆஃப்டர் டெலிவரி தண்டுவட இஷ்யூஸ் வந்து மேஜர் கம்ப்ளைண்ட்டாக வந்து நிற்கிது நிறைய பெண்களுக்கு, ரைட்டுங்களா? சரி, ஓகே, எந்த ஏஜ்லேருந்து இந்த தண்டுவட பிரச்சனைகள் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 20 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளவே வருது. ஏன்னா தேய்மானத்துக்கான ஸ்டேஜுக்கு முன்னாடியே இந்த ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிக்கும். ஃப்ரம் 20 to 45 ஏஜுக்குள்ளே நிறைய டிஸ்க் பல்ஜிங் அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், 20 வயதுலேருந்து 45 வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு வருது. ஏன்னா அவங்க எல்லாமே ஸ்டார்ட் அப் ஒர்க்கிங்கில் இருப்பாங்க, இல்லை கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க, பேங்கிங் செக்டரில் இருப்பாங்க, இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, நின்றுட்டே இருப்பாங்க, ஐடி ஜாபில் இருப்பாங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் நிதர்சன உண்மை நிறைய பேர் சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி சஃபர் ஆகுறாங்க, என்ன பண்ணணும்னா ரொம்ப மெடிசன் நோக்கி பயணம் பண்ணாமல் நம்ம வைத்திய முறைக்கு வந்தீங்கன்னா சர்ஜரி லெவலில் போகிறவங்களுக்கு கூட சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணி கொடுக்குறோம். அது ஒரு விஷயமா இருந்தாலும், அடுத்து வந்து சரி, இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறதுனா, முதல்ல இந்த டிஸ்க் பல்ஜிங் கம்ப்ளைண்ட்டு, தண்டுவட இஷ்யூஸ் வந்து பெயினில் தான் ஸ்டார்ட் ஆகும். கழுத்து வலியாக இருக்கலாம், இடுப்பு வலியாக இருக்கலாம், நடுமுதுகு வலியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வலி ஏற்படும் போது நீங்கள் அதை அலட்சியப்படுத்தாமல் இம்மீடியட்டாக ப்ராப்பர் டயக்னோசிங், ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. சரிங்க, நான் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறேன், நான் ட்ராவல் பண்ணுறேன்.